தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
ஹலோ, ஒய் வாலு.
என்னங்க?
என்னாச்சு, இன்னும் எந்திரிக்கலையா?
டைம் ஆயிடுச்சா?
ஆமாடி, மணி 8 ஆச்சுல்ல. ஏய், அதான் குளிருதுன்னு தெரியுதுல்ல, ஸ்வெட்டர் எடுத்து போட்டுக்கலாம், இல்லைன்னா போர்வை எடுத்து போத்திட்டு படுக்கலாம்ல.
இல்லை, ஸ்வெட்டர் பேக்ல இருக்குங்க. காலை கீழே வச்சாலே பயங்கரமா குளிருது.
என்ன இப்படி நடுங்கிட்டு இருக்க? ஏய், உடம்பு என்ன இவ்ளோ சூடா இருக்கு?
லைட்டா ஃபீவரா இருக்கிறது மாதிரி தான் இருக்கு.
லைட்டா ஃபீவரா இருக்கா? உடம்பு நெருப்பா கொதிக்குதுடி.
ஆமாங்க, கொஞ்சம் ஃபீவரா தான் இருக்கு.
நைட்டு ஃபயர் கேம்ப்ல பனியில உட்காந்துருந்ததுனால ஃபீவர் ஆயிடுச்சோ?
தெரியலங்க, காலையில எந்திரிக்கவே முடியல, பயங்கரமா குளிருது.
சரி, ஒன்றும் இல்லை, வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
எதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் மேனேஜ் பண்ணிப்பேன்.
அடி போட்டேன்னா பாரேன், இவ்வளோ ஃபீவரா இருக்கு, உட்காந்து மேனேஜ் பண்ணிப்பேன்ற. முதல்ல கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
எங்க ஹாஸ்பிட்டல்னாலே எனக்கு பயம். தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டல்லாம் வேணாங்க. சும்மா ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும்.
சொன்னா கேளுடா, ஃபீவர் அதிகமா இருக்குமா, முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ஏங்க, எனக்கு டேப்லெட் கூட வாங்கி கொடுங்க, நான் போட்டுக்கிறேன். ஆனால் ஹாஸ்பிட்டல் மட்டும் வேண்டாங்க ப்ளீஸ். எனக்கு ஹாஸ்பிட்டல்னாலே ரொம்ப பயம்.
சரி ஓகே, நம்ம வேணும்னா ஈவினிங் வரைக்கும் டேப்லெட் போட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் சரியாகலைன்னா ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம், ஓகேவா?
ம் சரிங்க.
நான் வெளியில தாழ்பால் போட்டு போய்க்கிறேன், நீ தூங்கி ரெஸ்ட் எடு.
ஆ, ஐயோ அப்பா முடியலையே. கவர்ல என்ன வாங்கிட்டு வந்திருக்காரு?
மூணு முழம் மல்லியப்பூ உன்னை முட்டை கண்ணால் பாக்குறது.
என்னடி பண்ற?
என்னங்க?
ஏய் லூசு, சும்மா உனக்கு பிடிக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன்டி. அதை எதுக்கு இப்ப எடுத்து பார்த்துட்டு இருக்க? உள்ள வையே.
என்னங்க, சாரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முதல்ல அதை எடுத்து உள்ள வை. டேப்லெட் போடுறதுக்கு முன்னாடி இந்த சாப்பாடை சாப்பிடு.
ஐயோ என்னது இது?
பாட்டின் கிச்சன்ல சொல்லி சுட சுட கஞ்சி சோறு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டேப்லெட் போடலாம். அப்பதான் கொஞ்சமாவது ரிலீஃபா இருக்கும்.
ஐயோ எனக்கு வாயெல்லாம் கசப்பா இருக்குங்க, எனக்கு கஞ்சி எல்லாம் வேண்டாம்.
ரொம்ப சாப்பிட வேணாம், 4 ஸ்பூன் சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுக்கோ, இல்லைன்னா வயிறு புண்ணாயிடும்ல.
என்னங்க, எனக்கு டேப்லெட் மட்டும் கொடுங்க, எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம்.
சரி, நீனா சாப்பிட வேணாம், நானே 4 ஸ்பூன் ஊட்டி விடுறேன், ஓகேவா?
என்னங்க?
ஃபர்ஸ்ட் இதெல்லாம் எடுத்து உள்ள வை, சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டு நல்ல ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நிம்மதியாக படுத்து தூங்கு. நம்ம இன்னைக்கே ஊருக்கு கிளம்பிடலாம்.
இன்னைக்கே வா.
ஹாஸ்பிட்டலுக்கும் வரமாட்டேங்கிற, ஒழுங்காவும் சாப்பிடலைன்னா ஃபீவர் இன்னும் அதிகமாயிடும்ல. இங்கே உள்ள சில்னஸ்க்கு உனக்கு பாடியும் தாங்காது. நம்ம வீட்டுக்கு போயிட்டோம்னா நீ ரிலாக்ஸ்டா இருக்கலாம்ல.
ம் சரிங்க. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
எனக்கு என்னம்மா பிரச்சனை? இந்தா ஒரு ஸ்பூன் வச்சுக்கோ.
என்னங்க?
சொல்லுமா.
சாரிங்க.
எதுக்குங்க சாரி?
இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு தான் கொடைக்கானல் வந்தோம். வந்த இடத்துல எனக்கு இப்படி ஆயிடுச்சுல்ல, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்க?
என் வாழு பொண்ணுக்கு ஃபீவர் வந்து இப்படி கஷ்டப்படுறாளேன்னு தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்தா சாப்பிடு.
நிஜமா?
நிஜமா சாப்பிடு, மாத்திரை போடணும்ல.
போதுங்க, முடியல, வாயெல்லாம் கசப்பா இருக்கு.
சரி சரி சரி, இந்த ஒரு வாய் மட்டும் சாப்பிடுங்க. என் தங்கம்ல, என் அம்மா குட்டியில, என் செல்லப்பட்டுல.
ம்
சரி ஓகே, நீ வாயை தொடச்சிக்கோ, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம்.
உன்னோட உறவாட நான் சென்மோ எடுத்தேன், துணி போட்டு மறைக்காம.
எங்கள் அக்காவுக்கு அப்புறம் என்ன இவ்வளோ கேர் எடுத்து என் மேலே இவ்வளோ அக்கறை காட்டுற ஒரு மனுஷன் இருக்காங்கன்னா, எனக்கு லைஃப் லாங் அவங்க கூடவே இருக்க போகிறாங்கன்னா அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
என்னம்மா ஏன் அழுதுட்டே இருக்க?
ஆ, ஒன்றும் இல்லைங்க.
இந்த டேப்லெட்டை போட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடு. நான் போய் கார் அரேஞ்ச் பண்ணிட்டு வரேன். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பொறுமையா பொறுமையா.
வாயெல்லாம் கசக்குது.
ஒன்றும் இல்லைம்மா, ஃபீவர் அதிகமாக இருக்குல்ல, அதனால தான் வாய் கசக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோ, சுடு தண்ணி தான், கொஞ்சம் குடி.
ம், போதும்.
சரி கொடு, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. நான் போய் கார் அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நம்ம ரிட்டனுக்கு கார் புக் பண்ணிட்டு தானே வந்தோம்.
இல்லடா, 22 தானே ரிட்டர்ன் போட்டிருந்தோம். இன்னைக்கே போகிறதுனால அதை கேன்சல் பண்ணிட்டு இப்போ புக் பண்ணணும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ரெஸ்ட் எடு.
ம்
சரி நீ படுத்துக்கோ, நான் போர்வை எடுத்து போத்தி விட்டுட்டு போகிறேன். நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும், ஓகேவா? நான் கூடவே தான் இருப்பேன். ம்.
ம் சரிங்க.
என்னுடைய நாயகனே, ஊர் வணங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்த வானம் எல்லாம்.
அவசர வேலைன்னு கிளம்பி போய் இதோட 2 நாள் ஆச்சு. ஒரு ஃபோன் பண்ணல, ஒரு மெசேஜ் அனுப்பல, என்னம்மா ஏதுமான்னு ஏதாவது இதுவரை விசாரிச்சிருக்கானா? எங்க போனான்னு கூட தெரியல. அந்த மனுஷனும் அவர் பாட்டுக்கு இருக்காரு, இவன் நோக்கத்துக்கு இவன் தெரிஞ்சிட்டு இருக்கான். அப்ப இந்த வீட்ல எனக்குன்னு என்னதான் மரியாதை?
ஹாய்மா.
எங்கடா போற?
ஏம்மா என்னாச்சு?
என்ன ஆச்சா? என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல? இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
இப்போ என்னம்மா நடந்துச்சு? உள்ள வந்த உடனே கத்த ஆரம்பிக்கிறீங்க.
இதுக்கு மேலேயும் இந்த வீட்ல என்னதான்டா நடக்கணும்? நான் நடக்க கூடாதுன்னு நினைக்கிற எல்லாத்தையும் நீ நடத்திக்கிட்டு தானே இருக்க.
மா, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை?
புதன்கிழமை காலையில அவசரமா ஃப்ரெண்டு கூப்பிடுறான்னு கிளம்பி போனேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சு. 2-3 நாளா எங்க போயின, எங்க இருந்த, என்ன பண்ற எதுவுமே தெரியாம ஒரு பெத்த தாயா நான் இங்க தவிச்சு போய் உட்கார்ந்திருக்கேன். நீ கூலா வந்து என்ன நடந்துச்சுன்னு கேக்குற?
மா, அம்சாவோட அத்தைக்கு உடம்பு சரியில்லைம்மா, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கேன்னு சொன்னாங்க. அதான் போய் கொஞ்சம் கூடவே இருந்து பாத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
என்ன ஜீவா பேசிட்டு இருக்க? அவ இருக்கிற திசை பக்கம் கூட தலை வச்சு படுக்க கூடாதுன்னு நான் இங்க உட்கார்ந்து கத்திக்கிட்டு இருக்கேன். அவ அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு 2 நாளா போய் கூட இருந்துட்டு வந்தேங்கிற. என்ன தாண்டா நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கதெல்லாம்?
மா, நீங்க இவ்வளோ கத்துறதுக்கெல்லாம் சீனே இல்ல. அந்த அக்காவோட வீட்டுக்காரு வெளியூர் போயிட்டாராம். ரெண்டு பேருமே லேடிஸ் தனியா இருந்து என்னமா பண்ணுவாங்க? அதனாலதான் நான் கூட இருந்து பாத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுல விட்டுட்டு தான் வரேன். அன்னைக்கே சொல்லலான்னு தான் பார்த்தேன், சொன்னா நீங்க விட மாட்டீங்கல்ல, அதனாலதான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு போய் சொன்னேன்.
ஓஹோ, இப்பெல்லாம் அம்மா கிட்ட பொய் சொல்ல கூட கத்துக்கிட்டல நீ? எல்லாத்தையும் அவ உனக்கு கத்து கொடுத்துட்டால ஜீவா.
அம்மா, சும்மா எல்லாத்துக்கும் அம்சாவையே பழி சொல்லாதீங்கம்மா. நான் தானே உங்ககிட்ட சொல்லாம போனேன், அதுக்கே அம்சாவை சொல்றீங்க?
உங்க அம்மா கிட்ட சொல்லாம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு பொய் சொல்லிட்டு வான்னு அவ சொல்லி கொடுக்க கண்டதானடா நீ என்கிட்ட சொன்ன. இல்லைன்னா உனக்கு பொய் சொல்ல தெரியுமா?
அம்மா, நான் என்ன சின்ன குழந்தையாம்மா? அப்படியும் அவ நீ வர வேண்டாம் நான் பாத்துக்கிறேன் தாம்மா சொன்னா. நான் தான் தனியா இருப்பீங்க, எனக்கு மனசு கேட்கலன்னு கிளம்பி போனேன். இதுக்கு ஏமா இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? ஹாஸ்பிட்டல்ல சப்போர்ட்டிவா கூட இருந்துட்டு வரேன், அவ்வளவுதானே?
இப்பெல்லாம் எல்லா விஷயமுமே உனக்கு சாதாரணமா போச்சுல்ல ஜீவா.
அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்கிறதுனால தான் நான் சொல்லல. பாத்தீங்களா, சொன்ன உடனே இப்படி கத்துறீங்க. இப்படி கத்துறதுனால தாம்மா நான் சொல்லாம போனேன். இப்பவும் மறைக்கணும்னு நினைச்சிருந்தா நான் மறைச்சிருக்கலாம்ல. உங்ககிட்ட மறைக்கணும்னு எனக்கு தோணலம்மா, அதனாலதாம்மா சொல்றேன். ப்ளீஸ்மா, என்ன புரிஞ்சுக்கோங்கம்மா.
மாறிட்ட ஜீவா, ரொம்ப மாறிட்ட. உன்னை அவ நல்லா மாத்தி வச்சிருக்கா, அவ நல்லா மயக்கி வச்சிருக்கா ஜீவா. அவளோட மயக்கத்துல நீ இப்ப கிடக்குற. பெத்த தாயினா நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன் புள்ளைய காணோன்னு தவிச்சு போய் திரியிறேன். என்னோட வலி வேதனை உனக்கு புரியல. அவளை ஒண்ணு சொன்னோன்னு உனக்கு பொத்துக்கிட்டு வருதுல்லடா.
ஆரம்பிச்சிட்டீங்களா? இந்த தொல்லைக்கு தாம்மா நான் உங்ககிட்ட எதையுமே சொல்றதுக்கு பயமா இருக்கு. ஏமா இப்படி பண்றீங்க? ஏமா என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க?
நீதான் ஜீவா, நீ தாண்டா இந்த அம்மாவை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. நேத்து வந்த எவ்வளவு ஒருத்தி உனக்கு அவ்வளவு முக்கியமா போயிட்டா. பெத்த தாய் நான் உனக்கு முக்கியம் இல்லைல்ல. இப்பெல்லாம் என்கிட்ட நீ நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டல்ல ஜீவா.
சும்மா ஆனா உன்னா அழாதீங்கம்மா. நீங்க என்ன இப்படி டார்ச்சர் பண்றதுனால தானே நான் உங்ககிட்ட பொய் சொல்ல வேண்டியதாகுது. இல்லைன்னா நான் ஏமா உங்ககிட்ட பொய் சொல்லணும்? எங்க போறேன் எங்க வரேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டே போலாம்ல.
வேணாம்ப்பா, நீ என்கிட்ட எதையுமே சொல்ல வேணாம். உன் இஷ்டத்துக்கே நீ இருந்துக்கோ. நான் யாருப்பா உனக்கு? நான் இனிமே யாரோ தானே. பிள்ளைங்களை வளர்த்து விட்டாச்சு, ஆளாக்கியாச்சு, நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாச்சு. அதான் சொல்லுவாங்கல்ல, கிளிக்கு ரெக்க முளைச்சிருச்சுன்னா பறந்து போயிரும்னு. அந்த கதை தான். இனிமே உனக்கு இந்த அம்மா தேவை இல்லைல, அதனால தானடா நீ இப்படி நடந்துக்கிற. இனிமே அவ மட்டும் உனக்கு போதும்ல ஜீவா. நான் அம்மா உனக்கு வேணாம்ல ஜீவா.
வாழ்வு தொடங்கும் இடம் நீ.
ரஞ்சிதம்.
என்னங்க, இனிமே நம்ம ஜீவா நமக்கு இல்லைங்க. நம்மளை விட்டு அவன் ரொம்ப தூரம் போயிட்டான். இனிமே நம்ம புள்ள நமக்கு கிடைக்க மாட்டாங்க.
ரஞ்சிதம், சும்மாவே உனக்கு உடம்பு சரியில்லை, பிபி இருக்கு, தேவையில்லாம டென்ஷன் ஆகாத. எதுக்கு இப்ப அழுகுற? பா, எனக்கு இந்த வீட்டுக்கு வரவே பிடிக்கலப்பா.
பாத்தீங்களாங்க, இவன் உங்க முன்னாடியே அவன் என்ன வார்த்தை சொல்றான் பாத்தீங்களா? அந்த அளவுக்கு அவ இவனை மயக்கி வச்சிருக்கா. இனிமே நம்ம புள்ள நம்மளுக்கு இல்லைங்க, நம்ம ஜீவா நம்மளுக்கு இல்ல.
இப்ப எதுக்கு ரஞ்சிதம் இப்படி அழுதுகிட்டு இருக்க? அவன் ஹாஸ்பிட்டல் போன விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும். என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போனான்.
ஓ, இப்போ புள்ளையும் அப்பாவும் ஒரு கட்சி, நான் மட்டும் இந்த வீட்ல தனி கட்சி இல்ல. நீங்க மட்டும் அவனுக்கு பிடிச்ச அப்பாவா? அவன் என்ன பண்ணாலும் அவன் பின்னாடியே போவீங்க. நான் தான் அப்ப இந்த வீட்ல இப்ப வில்லியா இருக்கேன்ல.
ரஞ்சிதம், இல்லம்மா, அவன் என்கிட்ட கேட்டான். சரி உடம்பு முடியாதவங்கள போய் பார்க்காம எப்படி இருக்கிறது, அதனால நான் தான் போயிட்டு வாப்பான்னு சொன்னேன்.
புரிஞ்சு போச்சுங்க. உங்க தங்கச்சி பொண்ணை எடுக்க கூடாதுன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக என் தம்பி பொண்ணு கயல் வெளியே கட்டக்கூடாதுன்னு நீங்களும் முடிவு பண்ணிட்டீங்கல்ல. அதுக்காக எவ்வளோ ஒருத்தி, ஏதோ ஒரு ஊர் பேர் தெரியாத ஒரு அனாதை நாயி, அவளை கட்டி வைக்கணுங்கிற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்கல்ல. இப்பதாங்க புரியுது, என் அம்மா வீட்டு சைடு, என் அண்ணன் தம்பிங்க சைடு நான் ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க இந்த மாதிரி பிளான் பண்ணி அவன் மனசை கெடுத்துட்டு இருக்கீங்கல்ல.
அம்மா, உங்களுக்கு நான் பல முறை சொல்லிட்டேன், அம்சாவை அனாதைன்னு சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு.
ஏண்டா ஏண்டா சொல்லக்கூடாது? ஏன் சொல்லக்கூடாது? தாய் தகப்பை இல்லாம பிறக்கும் போதே தாயை முழுங்கிட்டு பிறந்த அனாதை நாய் அவ. அந்த அனாதை கழுதை அனாதைன்னு சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு? அவ அனாதை தான், அனாதை தான், அனாதை தான். ஒரு முறை இல்லடா, 1000 வாட்டி சொல்லுவேன், அவ அனாதை தான்.
அம்மா, அம்மா வாச்சின்னு பாக்குறேன். இன்னொரு முறை என் அம்சாவை அனாதைன்னு சொன்னீங்க, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். ரஞ்சிதம்,
போதுங்க. கட்டுன புருஷனும் எனக்கு உண்மையா இல்ல, பெத்த புள்ளையும் எனக்கு உண்மையா இல்ல, உண்மையா இல்ல.
ரஞ்சிதம்,
கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே.
சௌமியா, சௌமியா எங்க போயிட்டாவ? சௌமியா, சௌமியா, கிச்சன்லயும் ஆளை காணோம், ஹால்லையும் காணோம், எங்க போயிருப்பா? ஹலோ
ஹலோ ஹலோ சௌமி.
அத்தை, சௌமியா ஃபோன் வீட்ல இருக்கு, எங்கேயும் வெளியில போயிருக்கான்னு நினைக்கிறேன் அத்தை.
ஓ, அப்ப போனை வீட்லயே வச்சுட்டு போயிட்டாளா?
அத்தை, உங்கள்ட்ட எதுவும் சொல்லிட்டு போனாளா?
ஆ ஆமாப்பா, காலையிலே வேண்டுதலை நிறைவேற்றணும், கொஞ்சம் கோவிலுக்கு வாங்கம்மா துணைக்குன்னு கூப்பிட்டா. காலையில ஒரு முக்கியமான வளகாப்பு இருந்தது, அதை முடிச்சிட்டு வர்றதுக்குள்ள கிளம்பிட்டாளா?
வேண்டுதலா? என்ன அத்தை வேண்டுதல்? யாருக்கு? உங்களுக்கா?
அப்படின்னா சௌமியா உங்ககிட்ட எதையுமே சொல்லலையா?
இல்ல அத்தை, என்கிட்ட எதுவும் சொல்லல, அதனாலதான் கேக்குறேன்.
அது ஒன்றும் இல்லப்பா, அம்மா அப்பாவோட 60ஆம் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிச்சிட்டோம்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவில்ல கையில ஆரத்தி எடுத்து காட்டுறதா வேண்டிக்கிட்டா போல் இருக்கு. அதை நிறைவேத்துறதுக்கு தான் கூப்பிட்டா.
என்ன அத்தை சொல்றீங்க? கையில ஆரத்தி காட்ட போறாளா?
ஆ ஆமாப்பா, அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு கையில சூடத்தை ஏத்தி ஆரத்தி காட்டி சாமி கும்பிடுறதா வேண்டிப்பா போல் இருக்கு. அதான் மயக்கம் வந்தாலும் வரும்டி, நானும் துணைக்கு வரேன்னு சொன்னேன். அதுக்குள்ள கிளம்பி போயிட்டா பாருங்களேன்.
ஐயோ, ஒரு குண்டூசி குத்துனா கூட தாங்க மாட்டா. எதுக்கு தான் இந்த தேவையில்லாத வேலை?
இல்லப்பா, ஃபர்ஸ்ட் எனக்குமே கொஞ்சம் சங்கட்டமா தான் இருந்தது. அப்புறம் கடவுளுக்கு நேர்ந்துக்கிட்டேன்னு சொல்லும்போது வேற என்னப்பா பண்ண முடியும்? சரி நேர்ந்துக்கிட்டா நேர்த்திக்கடனை நல்லபடியா முடிக்கணும்ல. நீங்க கொஞ்சம் என்னன்னு போய் பாக்குறீங்களா? ஒரு 10 நிமிஷத்துல நான் வந்துடுறேன்.
அத்தை பரவாயில்ல, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போய் என்னன்னு பாக்குறேன்.
இல்ல மாப்பிள்ள, உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும்னா கண்டிப்பா சொல்லிட்டு போயிருப்பா. உங்களுக்கு தெரிய வேணாங்கிறதுனால தான் சொல்லாம போயிருக்கா. நான் சொல்லி நீங்க அங்க போனீங்கன்னா என்ன திட்டுவாளே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை, நான் பாத்துக்கிறேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள, அப்ப நீங்களே போயிட்டு வாங்க. கொஞ்சம் டயர்டா இருப்பா. இளநீ ஜூஸ் ஏதாவது வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. வந்த உடனே ஏதாவது சாப்பிட வைங்க மாப்பிள்ள, அவளுக்கு மயக்கம் வரும். காலையில இருந்து சாப்பிடாம விரதம் இருந்துதான் இந்த நேர்த்தி கடன் எல்லாம் செஞ்சுட்டு இருப்பா.
ஆ சரிங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன். சௌமியா, இந்த கோயில் தானே அத்தை சொன்னாங்க. எங்க சௌமியாவை ஆளையே காணோம், எங்க இருப்பான்னு தெரியலையே.
நெல்லை நகர் காந்திமதி எல்லையம்மா இசக்கியம்மா மீனாட்சி.
சௌமியா,
இந்த ஒரு நிமிஷங்க, அவ்வளோதான்.
சௌமியா,
அம்மா, உங்களுக்கு எப்படி நான் கோவில்ல இருக்கிறது தெரியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியும். சரி, நீ சாமி கும்பிட்டியா?
ஆ கும்பிட்டுட்டேங்க.
சரி வா, அப்படி போய் உட்காரலாம் வா. என்ன சௌமியா இதெல்லாம்? கையெல்லாம் பாரு தீக்காயமாயிருச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சாமிக்காக பண்ணது தானே, சரியாயிடும்.
ஏன் சௌமியா இந்த மாதிரி முட்டாள்தனமான வேலையெல்லாம் பாக்குற? இப்படிலாம் உன்னை யார் வருத்திக்க சொன்னா?
ஐயோ ஒன்றும் இல்லைங்க, இதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லாம வரணும்னு நினைச்சேன். இப்போ யார் சொன்னா உங்களுக்கு?
யார் சொன்னா என்ன? எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குற?
ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன். அம்மாவை வர சொன்னேன். ஒருவேளை அம்மா தான் கால் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல. அம்மா தானே சொன்னாங்க உங்ககிட்ட?
அத்தை சொல்லலைன்னா எனக்கு இது தெரிஞ்சிருக்காதுல்ல. ஏன் சௌமியா இந்த வேலை பாக்குற? இங்க பாரு, கையெல்லாம் தீக்காயமாயிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. லைட்டாக நைட்டு தூங்கும்போது எண்ணெய் தொட்டு போட்டால் சரியா போகுது.
கல்யாணம் தான் நல்லபடியா முடிஞ்சிருச்சுல சௌமியா. முடிஞ்ச கல்யாணத்துக்கு எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? நம்ம வேண்டிக்கிட்டதை கடவுள் செய்யும் போது கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதை நம்மளும் கொடுக்கணும்ல, அப்பதானே நல்லா இருக்கும்.
சாமி வந்து இப்படி அங்க பிரதட்சணை பண்ண, சூடத்தை ஏத்தி கற்பூரம் காட்டுன்னு உன்கிட்ட சொன்னாங்களா? ஏன் சௌமியா முட்டாள்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயோ, இதுக்கு நீங்க இவ்வளோ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. என்னோட மன திருப்திக்காக நான் பண்றேன். அத்தை மாமா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு நான் அந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டேங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம நடத்தி கொடுத்தால அது வரைக்கும் சந்தோஷம் தானே.
உனக்காகவோ உங்க அம்மா அப்பாக்காகவோ இப்படி ஏதாவது பண்ணியிருந்தா எனக்கு பெருசா தெரிஞ்சிருக்காது சௌமியா. என் அம்மா அப்பா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு இப்படி கையில சூடத்தை ஏத்திட்டு நிக்கிற பத்தியா, இதை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
என்னங்க, 60ஆம் கல்யாணம் பண்ணி பார்க்கறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்னு சொன்னாங்க. எனக்கு அதை கையில எடுத்துட்டோமே எப்படி செய்ய போறோம்னு நினைச்சு ரொம்ப மலைப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் என் ஃப்ரெண்டு சொன்னான், இந்த மாதிரி இந்த அம்மன் கோவிலில் வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு. அதனால தாங்க வேண்டிக்கிட்டேன். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக்காதீங்க, விடுங்க.
நீ என் குடும்பத்துக்கு கிடைச்ச பொக்கிஷம் சௌமியா.
என்னை பெத்த அப்பா அம்மா மாதிரி தான் நான் அத்தை மாமாவையும் நினைக்கிறேன். ஆனா அத்தை கூட என்ன நம்பி ஏத்துக்கிட்டாங்க. மாமா இன்னும் என்ன நம்பவே இல்லையேங்க. அதை நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கவலைப்படாத சௌமியா, நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டது மாதிரி என் அப்பாவும் ஒரு நாள் உன்னை கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. நீ வேணும்னா பாத்துக்கிட்டே இரு.
இதுவரை மாமா என்ன மருமகளேன்னு கூப்பிட்டதும் கிடையாது. சௌமியா ஒரு வாய் தண்ணி அள்ளிட்டு வாமான்னு என்கிட்ட கேட்டதும் கிடையாது. இது நாள் வரைக்கும் என்ன ஒரு வேண்டாத மனுஷியா தாங்க நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா நான் அப்படி நினைக்கலங்க. இவ்வளவு நாளும் நான் தப்பு பண்ணியிருந்தாலும் இனிமே இது என் குடும்பம், என் மாமனார் மாமியார், அன்னைக்கிலே ஏன் நாத்தனா அப்படின்னு என் குடும்பமா தாங்க நான் எல்லாரையும் நினைக்கிறேன். நீங்க என்ன ஏத்துக்கிட்ட அளவுக்கு, நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு மாமா இன்னும் என்ன புரிஞ்சுக்கலையேங்க. அதை நினைக்கும் போதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ கவலைப்படாதம்மா, கண்டிப்பா ஒரு நாள் அப்பா உன்னை புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வரும். நீ வேணா பாத்துட்டே இரு.
மாமா என்ன ஒரு நல்ல மருமக, என் மருமகளை போல வருமான தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு நான் இவ்வளவு நாள் எதுவுமே பண்ணலையேங்க. அவங்கள நல்லபடியா கூட பார்த்துக்கிட்டதில்ல, அவங்களுக்கு வேலை வேலைக்கு சமைச்சு போட்டதில்லை, அவங்களுக்காகன்னு நான் எதுவுமே செஞ்சதில்லை. ஆனா அவங்க இருக்க போற இனிமே உள்ள நாட்களாவது அவங்கள நல்லபடியா பார்த்துக்கணும். அவங்க கடைசி காலத்துல அவங்க கூடவே இருந்து அவங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கணும். அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு ரொம்ப ஆசையா இருக்குங்க. இனிமே அத்தையும் மாமாவும் எனக்கு இன்னொரு அப்பா அம்மா மாதிரி. அவங்கள நான் நல்லபடியா பார்த்துப்பேங்க. நான் நல்லபடியா பார்த்துப்பேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சௌமியா. இன்னைக்கு நாள் என் வாழ்நாள்ல நான் மறக்கவே முடியாத நாள். சரி வா, உனக்கு மயக்கமா இருக்கும், வெளியில போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு போலாம்.
ம் சரிங்க.
என்னடி மாடனு, கோடாங்கி வந்துட்டாரா இல்லையா? சம்பவம் ஒண்ணு ஆரம்பிச்சது மாதிரி தெரியலையே.
நெடுவழி மாடனே வனசா,
யாரா அது உருளைக்கிழங்கு உருண்டு வந்தது மாதிரி வந்துகிட்டு இருக்கிறது?
எடி வனசா,
எக்கா எக்கா கொஞ்சம் பொறுமையா வா. என்ன நின்ற இடத்துலயே சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்க? ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு, ஸ்டாப் பண்ணு.
என்ன நிக்கிலிகா, ஏன் இப்படி ஓடியாடுற? எடில எடில அங்கே ஆத்தாள் மேல அடி, அங்கே அவளுக்கு ரெண்டு பேரும் சரியான கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்காளேடி. அக்கா என்ன ஆச்சு, என்ன விஷயம், பதறாம சொல்லுங்க.
அவ ஆத்தாளு மவள் அங்கே ரோட்டு கரையில ஒரே கபடி பிடிச்சுக்கிட்டு திரியிறாளுக. வந்து ஓடியாந்து என்னன்னு பாருங்கடி.
கபடி பிடிக்கிறாளுகளா? அப்படி என்ன கபடி பிடிப்பாளுகளா இருக்கான்? எங்க வா பாப்போம்.
ஓடியாங்க ஓடியாங்க, அதை பார்த்துட்டு உங்களுக்கும் சொல்லலாமேன்னு ஓடியாந்தேன். வெரசா வாங்கடி. அப்படி என்ன அன்னக்கிளிக்கா நடக்குது?
என்ன எல்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஏ அக்கா நில்லுங்க, நாங்கள் வர்றோம்.
வாங்க வாங்கடியோ, வெரசா வாங்க.
எட்டி மாடனே.
வரேன்டி.
ஆமா என்னத்த வர்ற? அங்க உருளைக்கிழங்கு மூட்டையே உருண்டுகிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. நீ என்னடானா இப்படி தவந்துகிட்டு இருக்க? அடி வாடி.
வரேன் வரேன் வரேன்.
அடியே ஓடாதடி, நில்லுடி. நான் நிக்க மாட்டேன். அடியே அம்மாவால புடிக்க முடியல, ஒழுங்கு மரியாதையா வந்துரு சொல்லிவிட்டேன். நீ என்ன கொல்ல பாக்குற, நான் உன் கூட வர மாட்டேன். அடியே நான் உன்னை பெத்ததாயிடி, நான் எதுக்குடி உன்னை கொல்ல போறேன்? வாடி, அம்மா சொல்றதை கேளுடி, நில்லுடி. வராதடி, நீ வந்தீன்னா உன்னை கடிச்சிருவேன். அடியே அம்மாவை அப்படியெல்லாம் ரோட்ல நின்று போடி வாடின்னு பேசக்கூடாதுடி. ஊர் ஆளுக பார்த்தா காரி துப்பி புருவாளுக. அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு வாடி. கிட்ட வராத, வந்தா கழுத்துலயே கடிச்சிருவேன். ஏண்டி இப்படி கபடி அடிக்கிற? அம்மாவுக்கு நடக்க முடியலம்மா, வீட்டுக்கு வந்துருமா. நீ என்ன கொல்ல பாக்குற, நான் வர மாட்டேன். அம்மா எதுக்குடி உன்னை கொல்லணும்? உன்னை காப்பாத்தி சரி செய்யறதுக்கு தாண்டி கூப்பிடுறேன். தயவு செஞ்சு வாடி, அம்மா சொல்றதை கேளுமா. கிட்ட வராத, வந்தீன்னா கடிச்சிருவேன். வாடிங்கிறேன். என்ன விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்க? ஐயோ ஐயோ, கடிக்கிறாளே கடிக்கிறாளே, அடி விர்ரி அடி விர்ரி.
நான் சொல்ல சொல்ல கேட்காம என் பின்னாடி வர்ற.
ஐயோ பேதி எடுப்பா, என்ன இப்படி கடிச்சு தொலைகிறாளே, அடி விர்ரி, அடி என்னைய விர்ரி.
என் பின்னாடி வராதேன்னு சொன்னா கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா?
ஐயோ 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 ஐயோ, இந்த பைத்தியம் முடிச்சவள துரத்திக்கிட்டு தெரிஞ்சது தப்பாவுல போச்சு. மூதேவி எக்கேடோ கெட்டு போகட்டும்னு விடாம நான் இப்படி துரத்திக்கிட்டு தெரிஞ்சு விலைய இழுத்து வச்சுட்டேனே. அடி பைத்தியம் பிடிச்சவளே, என்னைய விட்டு தொலைவண்டி. ஐயோ வலிக்குதே வலிக்குதே. துரத்த மாட்டேன் துரத்த மாட்டேன்டி, துரத்த மாட்டேன், என்னைய விட்டுறடி.
இனிமே என்ன துரத்துவியா? இனிமே என்ன துரத்துவியா?
அடியால என்னைய விட்டுறடி.
எக்கா என்னக்கா பண்றா? அந்த கிழவிய போட்டு இந்த புடுங்கு புடுங்குறா.
ஆத்தா அன்னைக்கிலே வாடி மகராசி, நீ நல்லா இருப்ப. உன் ஆத்து நாட்ட இருந்து என்னைய காப்பாத்தடி, என்னைய கொன்றுவா போலையடி. நான் என்னடி செய்வேன்? அத்தை வனசா வனசா, உன் அத்தை உன் அப்பனோட பிறந்த அத்தையை இப்படி கொலையா கொல்றாளத்தா, நீ பாத்துக்கிட்டு குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறியடி. என் மருமவளே, என் சின்ன மருமவளே, என்னைய வந்து காப்பாத்தடி, இந்த அத்தைய காப்பாத்தடி. ஐயோ நான் என்ன செய்வேன்?
அவு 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 அவு.
என்னைய புடுங்க புடுங்கன்னு புடுங்குறாளே, புடுங்க புடுங்கன்னு புடுங்குறாளே. அடியே என்னடி நாலு பேரும் நாலு திசையில நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியே? அடியே வாங்கடி, இவள்கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்கடி. உங்க காலில வேணாலும் விழுகிறண்டி. அடியலா அடியே அடியே வாங்கடி வாங்கடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.